கர்நாடகா மாநிலம் பெலகாவி பக்கத்தில் இருக்கிற குர்ராநட்டி கிராமத்தை சேர்ந்தவர் பார்வதி. இவங்களுடைய பையன் பேர் சுரேஷ். இவன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவன். அதனால் குடிக்கிறதுக்காக அடிக்கடி தன்னுடைய அம்மா கிட்ட காசு கேட்டு தொந்தரவு செய்யறது வழக்கம். அந்த அம்மாவும் பையன் குடிக்கிறது தான் காசு கேட்குறான் அப்படின்ட்டு அவங்க தராம இருப்பாங்க. இதனால் ரெண்டு பேருக்குமே இடையே அடிக்கடி சண்டை வர்றதும் வழக்கம்தான். இந்த நிலையில வழக்கம் போல சுரேஷ் குடிக்கிறதுக்காக தன்னுடைய தாய் பார்வதி கிட்ட பணம் கேட்டிருக்காரு. அவங்க தர மறுத்துட்டு இருக்கிறாங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச சுரேஷ் தன்னுடைய அம்மான்னு கூட பார்க்காம தலையில பலமா தாக்கியிருக்காரு. இதனால பலத்த காயமடைஞ்ச பார்வதியை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனையில சேர்த்தாங்க. இதுல சிகிச்சை பலனின்றி பார்வதி உயிரிழந்தாங்க. இது தொடர்பாக சுரேஷை போலீசார் அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்திட்டு வராங்க. என்ன கொடுமை பார்த்தீங்களா, குடி குடியை கெடுக்குன்னு சும்மாவா சொன்னாங்க. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்புனா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.